காஞ்சிபுரத்தில் ஈதுல் அல்கா எனும் தியாக திருநாள் பக்ரீத் பெருநாள் திடல் தொழுகை. பக்ரீத் தொழுகையில் இஸ்ரேல் ராணுவத்தால் அநியாயமாக அழிக்கப்பட்டு வரும் அப்பாவி பாலஸ்தீன மக்களுக்காக சிறப்பு பிரார்த்தனை. தமிழக முஸ்லிம்களால் இன்று ஈதுல் அல்கா தியாக திருநாள் எனப்படும் ஹஜ் பெருநாள் கொண்டாடப்பட்டது. தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத்தின் சார்பாக தமிழகம் முழுவதும் அனைத்து ஊர்களிலும் ஹஜ் பெருநாள் தொழுகை நபி வழிப்படி திடல்களில் நடைபெற்றது. தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் காஞ்சிபுரம் மாவட்டம் காஞ்சிபுரம் கிளை சார்பாக ஒலி முகமதுபேட்டை அரக்கோணம் ரோடு பகுதியில் உள்ள மைதானத்தில் நடைபெற்ற பெருநாள் தொழுகையில் மாநில செயலாளர் சாக்கோ பெரோஸ்கான் அவர்கள் கலந்து கொண்டு பெருநாள் சிறப்புரையாற்றினார்கள். அவர் தன் உரையில், ஹஜ் பெருநாள் என்பது இறை தூதர் இப்ராஹிம் அவர்களின் வாழ்வில் செய்த தியாகங்களை நினைவூட்டும் வகையில் அமைந்துள்ளது. இந்த பெருநாளை முன்னிட்டு இறைவனுக்காக தியாகம் செய்யப்படும் பிராணிகளின் இறைச்சி ஏழை எளிய மக்களுக்கு பகிர்ந்தளிக்கப்படுகிறது என பேசினார். மேலும் இஸ்லாமியர்கள் தாங்கள் வாழும் சமூகத்தினுடைய நன்மைக்காகவும் வளர்ச்சிக்காகவும் தங்களுடைய பொருளால் உடல் உழைப்பால் இயன்ற தியாகங்களை செய்ய வேண்டும் என பேசினார். பாலஸ்தீனத்தில் இன்று வரை கொல்லப்பட்டு கொண்டிருக்கும் அப்பாவி மக்களின் மறு வாழ்விற்காக பிரார்த்திக்குமாறும் கூறினார். இந்நிகழ்வில் மாவட்ட துணைத் தலைவர் அன்சாரி, மருத்துவர் அணி செயலாளர் சர்புதீன், கிளை தலைவர் சாகுல் அமிது, செயலாளர் யூசுப், பொருளாளர் பாசில், துணைத் தலைவர் சாகுல் அமிது, துணை செயலாளர் அப்துல்லாக் மற்றும் நிர்வாகிகள், தொண்டர்கள் கலந்து கொண்டனர். இந்த பெருநாள் தொழுகையில் ஆயிரக்கணக்கான ஆண்களும் பெண்களும் குழந்தைகளும் முதியவர்களும் கலந்து கொண்டு பிரார்த்தனையில் ஈடுபட்டனர். சான்றோர் செய்திகளுக்காக காஞ்சிபுரம் செய்தியாளர் ஆகாஷ் பச்சையப்பன், செய்தி வாசிப்பாளர் முத்துலட்சுமி.
அவர்களை பற்றி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய திருமறை குர்ஆனிலே ஏராளமான சிலாயத்துகளை சொல்லக்கூடியதை நம்மால் பார்க்க முடிகின்றது. நபி இப்ராஹிம் அவர்களை பற்றி பேசும் பொழுது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கின்றான், இன்னா இப்ராஹிம வகான உம்மத. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு சமுதாயத்தை அடையாளப்படுத்த வேண்டும் என்று சொன்னால், ஒரு இறை தூதருடைய சமுதாயம் இது என்று சொல்ல வேண்டும் என்று சொன்னால், அந்த இறை தூதர் வாழ்ந்த காலத்தில் அவர் எடுத்துரைத்த அந்த மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டு அவரோடு வாழ்ந்த ஒரு கூட்டத்தை காண்பித்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இது இந்த தூதருடைய சமுதாயம் என்று சொல்லுவார். மூசா நபி அவர்கள் வாழ்ந்த காலகட்டத்தில் இருந்த மக்களை பார்த்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இது மூசாவுடைய சமுதாயம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சான்றோர் குரல் பக்கத்தை ஃபாலோ.